செண்பகராமன்புதூர் அருகே கொடுத்த பணத்தை திருப்பிக் கேட்க சென்ற கட்டிட கான்ட்ராக்டர் மர்மமான முறையில் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் செண்பகராமன்புதூர் அருகே உள்ள ஔவையார் அம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் ஞான ராஜசேகர், வயது 35. இவர் கட்டிட கான்ட்ராக்டராக வேலை பார்த்து வந்தார். இவருடைய மனைவி மீனா. இவர்களுக்கு 2 வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ளது. தற்போது மனைவி கர்ப்பிணியாக உள்ளார். இந்நிலையில் ஞான ராஜசேகர் செண்பகராமன்புதூர் ஆதிச்சம்புதூர் காலனியை சேர்ந்த ஒருவருக்கு பணம் கொடுத்திருந்தார். சம்பவத்தன்று அந்த பணத்தை வாங்க செல்வதாக கூறிவிட்டு வீட்டில் இருந்து புறப்பட்டார். ஆனால் அதன்பின் அவர் வீடு திரும்பவில்லை. இந்நிலையில் அவர் மர்மமான முறையில் காயமடைந்து நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் ஞான ராஜசேகர் பரிதாபமாக இறந்தார். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து ஞான ராஜசேகரின் மனைவி மீனா ஆரல்வாய்மொழி போலீசில் புகார் மனு ஒன்றை அளித்தார். அந்த புகாரில், எனது கணவர் செண்பகராமன்புதூர் பகுதியைச் சேர்ந்த ஒருவரிடம் இருந்து பணம் வாங்க செல்வதாக கூறிவிட்டு சென்றார். பின்னர் அவர் வீட்டுக்கு திரும்பி வரவில்லை. அதே நேரத்தில் அவர் நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருப்பதாக தகவல் கிடைத்தது. நாங்கள் அங்கு சென்று விசாரித்தபோது பணம் தருவதாக அழைத்தவர் பணம் தர முடியாது என்று கூறியதாக என்னிடம் தெரிவித்தார். எனவே எனது கணவரின் இறப்பு தொடர்பாக விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதில் கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த புகார் தொடர்பாக ஆரல்வாய்மொழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.